ஒரு ஞானிகிட்ட ஒரு குரு கிட்ட ஒரு ஒருத்தர் போறாரு அப்பதான் ஃபர்ஸ்ட் பார்க்குறாரு போய் அவர்கிட்ட புலம்புறாரு குரு வாழ்க்கையை வெறுத்து போச்சுப்பா எனக்கு எதுக்கு பார்க்க வந்தேன் குரு கேட்குற வாழ்க்கை வெறுத்து போச்சு ஏன் ஒரே கடன் தொல்லை ஒய்ஃப் சரியில்லை இல்லை பையன்னு வச்சுக்கோங்க மா ஒய்ஃப் சரியில்லை ஒய்ஃப் பெண்ணு போச்சுன்னா கணவர் சரியில்லை பிள்ளைங்க சரியில்லை ஆஃபீஸில் பிரச்சனை சொந்தக்காரங்க சரியில்லை எங்க எனக்கு ஒன்றும் வாழ்க்கையே பிடிக்கல என் பிள்ளை பேச்சு என் என் பேச்ச பிள்ளைங்க கேட்க மாட்டேங்குது சொந்தக்காரங்க எல்லாம் ஏதோ எதிர்பார்ப்போட பழகிறாங்க வாழ்க்கை வெறுத்து போச்சியா எனக்கு வாழவே பிடிக்கல குரு சொல்றாரு சரி எடுத்து போச்சா நான் ஒரு மருந்து கொடுக்குறேன் அத நீ சாப்பிடு அது சாப்பிட்டா குடுக்குறா உடனே நம்ம கேள்வி கேப்பா சாப்பிட்டா குரு என்ன சொல்கிறார் ஒரு சின்ன ஒரு குவலை இவ்வளவுதான் இருக்கும் ஒரு நூறு எம்எல் தண்ணி அந்த தண்ணியில் எடுத்து ஒரு நூறு கிராம் உப்பை போடுறாரு போட்டு கலக்க சொல்றாரு நல்ல கலக்கு நல்ல ஒரு கலக் கலக்கி இப்ப குடிச்சிருந்த குரு சொன்னா கேட்கணும்ல கேள்வி கூடாது எடுத்து குடிச்சான் குடிக்க முடியுமா உப்பு தண்ணிய குடிக்க முடியுமா கறிக்குது உப்பு துப்பிட்டான் என்னப்பா என்ன குருவே எப்படி குடிக்க முடியும் உப்பு கறிக்குதா என்னால குடிக்க முடியலையா குடிக்க முடியல சரி பரவாயில்ல சிறிது நேரம் கழித்து குரு என்ன பண்ணார் சீடனை கூட்டு போறார் கூப்பிட்டு போய் அங்கே அவருடைய ஆசிரமத்துக்கு பின்பக்கம் ஒரு அழகாக ஒரு ஏரி இருக்கு பார்க்கவே ரம்யமாக இருக்கு அதே நூறு கிராம் உப்பை கையில் எடுத்து வந்தார் கொண்டு வந்து அந்த சீடன் கிட்ட கொடுத்தார் இப்போ அதில் கொட்டுனார் கொண்டு போய் கொட்டிட்டான் கையை வச்சு இப்படி பண்ணுன்னாரு கலக்கிட்டான் சரி இப்போ அந்த தண்ணி எடுத்து குடினார் குடித்தான் நல்லா குடித்தான் தாகம் தீர குடித்தான் ஏன்னா உப்பு தண்ணி குடிச்சிருக்கான்ல தாகம் தீர நல்லா குடித்தான் இப்போ குரு கேட்டார் ஏன்பா அப்ப குடிக்க முடியல உப்பு கறிக்குதுன்னு சொன்ன இப்ப மட்டும் நூறு கிராம் உப்ப இதுல இருக்க இப்ப மட்டும் அள்ளி அள்ளி இவ்வளோண்டு கோழையில இவ்வளவு தண்ணியை வச்சுட்டு அதுல எடுத்து இவ்வளவு உப்பு எடுத்து நூறு கிராம் உப்பு எடுத்து கொட்டினா கறிக்காதா இது இவ்வளோ பெரிய ஏரி இதுல நூறு கிராம் உப்பு கொட்டினா அது காணாம போயிடும் அப்பா அவர் கேட்டாரு உன் மனசை மாதிரி வச்சிருக்க ஏரியா வச்சுக்கோ உன் மனதையும் நீ ஏன் குட்டி குவலையா வச்சிருக்க எவ்வளவு வேணாலும் அதுல கலக்கலாமா கொட்டலாமா எதையும் தாங்கும் இதையும் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி பெறலாம் பார்த்துக்கலாம்